Hi friends, Kovai driver. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனசுக்கு கஷ்டமான வீடியோ கூடன்னு சொல்லலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் இந்த வீடியோ வந்து இப்போ இந்த ஒன்று நடந்துச்சு. அவர் சொன்னதை கேட்டு எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, இது வீடியோவாக ஒன்று சொல்லலாம், நிறைய பேர் அது திருந்துட்டு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடில் வந்தீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது. நான் ட்ராப் பண்ணிவிட்டு டீ சாப்பிட்றதுக்கு அங்கே போனேன். ஒரு 2-3 வண்டி, ஒரு 4 வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. அதில் ஒரு கம்பெனி வண்டி நின்றுட்டு இருந்துச்சு, நம்ம கம்பெனி வண்டி. அதில் ஒரு பெரியவர் வந்து டீ சாப்பிட்டு இருந்தார். நான் போகிறேன், என்னமோ பேசிட்டு போகிறாங்க. அவர் திரும்பி பார்த்தாரு. அப்புறம் ஏன்னா என்னாச்சுன்னா அவங்களை இதாக பார்க்குறீங்க அப்படின்னாரு. இல்லை தம்பி, அவங்க என்னை ஜாடமாடையாக பேசிட்டு போனாங்க, சரி அதான் மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னாரு. ஏன்னா என்னென்ன பேசுனாங்கன்னு கேட்டேன். ஒன்றும் பேசலை, பெருசாலாம் ஒன்றும் பேசலை தம்பி, வந்துட்டானுங்க பார் அப்படின்ட்டு என்னை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு, இவனுங்கனால தான் பொழப்பு நிறைய பேர்த்து பொழப்பு போகுது அப்படின்ட்டு போனாங்க தம்பி. எனக்கு அதை நான் காதில் வாங்கினேன். சரி இவங்ககிட்ட ஏன் போய் பேசணும் காலையில், நானே வேறு மனநிலையில் இருக்கிறேன் அப்படின்னாரு. ஏன்னா என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டால், ஏதாவது ஒரு பொண்ணுக்கு ஆப்ரேஷன் ஆமாம், அதனால் நைட்டும் பகலும் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. ஏன் இந்த வீடியோ வந்து சொல்கிறேன்னா, மெயினாக இது வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க யாருமே. இது வந்து நான் எல்லாத்தையும் குறித்து சொல்லல. அந்த மாதிரி தெனாவட்டாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த டேஸ் பேட் வாய்ஸ் கூட பேச விரும்பலை எனக்கு. அந்த டேஸ் போட்டு ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அவனுக்கு தான் இந்த பதிவு. டேய், நீங்கள் என்ன ஒன்று அந்த அளவுக்கு கெத்து கிடையாது சரியா. எல்லாருமே டேக்ஸி ஓட்டுறாங்க, எத்தனை பேர் தெரியுமா எல்லா கம்பெனியில் ஓட்டுறாங்க, நிறைய கம்பெனி ஓடுது சரியா. அவன் அவனுக்கு எந்த கம்பெனியில் பிடிக்குதோ அந்த கம்பெனியில் ஓட்டுறாங்க சரியா. அதை விட்டுட்டு ஏன் அந்த பெரியவரை போட்டு அப்படி பேசிட்டு போகணும் என்ன? ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கா உங்களுக்கு? இல்லை கேட்குறேன். தயவு செஞ்சு ஒருத்தவங்க மனசுங்களை வந்து அவங்கள என்ன மனநிலையில் ஓட்டுறாங்க, எல்லாருமே டிரைவருக்கு அவன் அவன் கஷ்டத்தில் என்னென்ன கஷ்டத்தில் என்னென்ன மனநிலையில் ஓட்டுறாங்கன்னு தெரிஞ்சு பேசுங்க தயவு செஞ்சு சரிங்களா. அனுசரித்து ஓட்டுங்க. அது என்ன இந்த வண்டியை பார்த்தா ஹார்ன் அடித்தா ஒதுங்குறதில்ல, வழி கொடுக்குறதுல வேணுக்குன்னு ஹார்ன் அடிச்சுட்டு வர்றது என்ன? இல்லை இல்லை என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னு தெரில இந்த மாதிரி ஓட்டுறவங்களாம். ஏன்னா ஒரு டீ போர்டு டிரைவருக்கு ஒரு டீ போர்டு ஹெல்ப் பண்ண என்ன? இல்லை கேட்குறேன். யாருமே போய் கையை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு கஸ்டமர் கூட்டிகிட்டு போகலை. எல்லாம் அவங்க ஒரு கம்பெனியில் புக்கிங் போடுறாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க, அவ்வளோதான் சரிங்களா. எவனும் கையை பிடிச்சி இழுக்கல, வந்து தர தரன்னு உட்கார வச்சு நான் உன்னை கூட்டிகிட்டு போய் இறக்கி கொடு, நீ இவ்வளோ கூட அவ்வளோ கூடலாம் யாரும் பேசலை. ஏதோ அவன் பொழப்புக்காக ஓட்டுறானுங்க அந்த அந்த கம்பெனியில். எத்தனை கம்பெனி வந்துருச்சு உங்களுக்கே தெரியும். நான் பேர் சொல்ல விரும்பல, நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இது எதுக்காக இந்த ஆதங்கத்தில் பேசுகிறேன்னா, அந்த பெரியவரோட சாபத்தை வாங்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அந்த பெரியவர் அவ்வளோ ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருந்தார். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது இந்த வீடியோ, அதனால தான்.